அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025 நடந்த குரூப் 4 குரூப் 2 எக்ஸாமில் கேட்கப்பட்ட சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக இதுதான் வந்து பார்க்க போகிறோம். நான் 2020 நிறைய எக்ஸாம் வந்து நடந்துச்சு. அதில் ரொம்ப மெயினாக இருக்கிறதுனா நம்ம குரூப் 2வும் குரூப் 4 வந்து சொல்லலாம். ஏன்னா அதில் தான் வந்து ரொம்ப டஃப்பாக வந்து கேட்டிருந்தாங்க. எங்கேருந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுலாம் கேட்டிருக்காங்கன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி. சரியா? ரைட். இதில் மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு எக்ஸாம்லையும் சேர்த்து குரூப் 2வும் குரூப் 4 மட்டும் எடுத்திருக்கேன். ரெண்டு எக்ஸாம் சேர்த்து ஒரு 5 வினாக்கள் வந்து இருக்குது. இந்த 5 வினாக்களையும் நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி எந்த புத்தகத்தில் வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிடுறேன். சரியா? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பட் இருந்தாலும் பரவாயில்ல. முதல் கேள்வி வந்து பாருங்க, சேர்த்து எழுதுக. அதாவது பலா கூட்டல் அருமை சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. இது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா பலா வறுமை. பார்த்த உடனே இதில் ஆன்சர் இருக்குது, அதனால் வந்து வேகமாக வந்து சொல்லியிருக்கீங்க பலா வறுமை அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி வந்துச்சு அப்படின்னா பலா வறுமை அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு? இப்போ பலா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலைமொழி, அருமை அப்படிங்கிறது வருமொழி. இதை நம்ம வந்து சேர்க்கணும். சரியா? இப்போ இந்த பலால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாவை வந்து பிரிங்க. நிலைமொழி ஈற்றுல லா வந்து இருக்குது. லாவை பிரிக்கிறோம் அப்படின்னா இல்லு கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லி பிரியும். அதே மாதிரி வருமொழியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆ அப்படிங்கிற ஒரு உயிரெழுத்து வந்து இருக்குது. இங்கேயும் உயிரெழுத்து, இங்கேயும் உயிரெழுத்து. இந்த மாதிரி ரெண்டு இடத்துலையும் வந்து உயிரெழுத்து வருது அப்படின்னா அதுக்கு ஒரு விதி வந்து சொல்லுவாங்க. சரியா? அதாவது இ இ ஐ வழி எவ்வும். இங்கே ஈயே வரல அப்படின்னு கேட்கலாம். சரியா? இங்கே வரலை. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இ இ ஐ வழி எவ்வும் ஏனை வவ்வும். சரியா? ஏனை உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா, அதாவது இந்த இடத்துல இ இ ஐ இது வந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக வந்து எவ்வும் இ அப்படிங்கிறது வரும். இங்கே அது வந்திருக்கா? வரல. ஏனை உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும்? வவ்வும். வவ்வும் அப்படின்னா இவ்வு வந்து வருது. அப்போ என்ன போடணும்? இப்போ ஏனை தானே இங்கே வந்து வருது. ஏன்னா ஆ அப்படிங்கிறது இந்த இ இ ஐயில் வந்து வரலை இல்லையா? அப்போ பலா வறுமை. சரியா? இவ் அப்படிங்கிறது என்ன ஆயிரும்? வந்துடும். இவ் அப்படிங்கிறது என்ன ஆயிரும் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக வந்து வரும். சரியா? பலா கூட்டல் இவ்வு கூட்டல் அருமை அப்படின்னு சொல்லி வரும். இவ்வும் ஆவும் சேர்க்கிறோம் அப்படின்னா வா அப்படின்னு சொல்லி மாறும். ஸோ இதுக்குரிய ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பலா வறுமை அப்படிங்கிறது. இப்படி தான் நம்ம வந்து ஆன்சர் வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ரெண்டாவது வந்து பாருங்கள், இந்த கேள்வி நிறையா பேர் வந்து தப்பு பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? கங்கௌகம். இந்த மேலே உள்ள கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே நம்மளுக்கு வந்து பள்ளி பாடப்புத்தகங்களில் உள்ள அந்த விதியை வச்சே போட்டுடலாம். ஆனால் இந்த கங்ககம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எந்த புத்தகத்தில் இருக்குது அப்படின்னா இளங்குமரனார் தமிழ் வளம்.
அந்த புத்தகம் பேர் என்ன அப்படின்னா இளங்குமரனார் தமிழ் வளம். இந்த புத்தகத்தை நீங்கள் வந்து இந்த சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுறதுக்கு நல்லா வந்து பார்த்துக்கோங்க, ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி கேள்வி கேட்டாலும் அந்த புத்தகத்தில் நிறைய விதிகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த விதிகளை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து கேள்விகள் வந்து சால்வ் பண்ணலாம். ரைட், கங்கோகம் பிரித்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கு வந்து என்ன விடை அப்படின்னா கங்கா கூட்டல் ஓகம் அப்படிங்கிறதான் வந்து விடையாக வந்து வரும். அதாவது கங்கா இருக்கு இல்லையா, இந்த கங்கா அப்படிங்கிறது வடமொழி, அடுத்து கூட்டல் ஓகம் அப்படின்னு சொல்லி வரும். சரியா? இப்போ என்ன ஆகும் அப்படின்னா இங்கே இந்த கங்கால நிலைமொழியில் காவை வந்து பிரிக்கிறீங்க அப்படின்னா இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லி பிரியும் இல்லையா? காவை வந்து பிரிக்கிறீங்க அப்படின்னா இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லி பிரியும். இப்போ இந்த ஆ அப்படின்னு வந்து இந்த இடத்துல வருமொழியில் ஓ அப்படின்னு சொல்லி வருது அப்படின்னா, சரியா, ஓவும் ஓ அப்படிங்கிற குறியிலும் வந்து வரும். பட் இருந்தாலும் இங்கே வந்து ஓ அப்படிங்கிற நெடில் வந்து வருது அப்படின்னா இங்கே என்ன ஆகும் அப்படின்னா அவ் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து வரும். முதல்ல என்ன ஆயிரும் அப்படின்னா இந்த ஆ அப்படிங்கிறது ஓடி போயிடும். சரியா? ஆ அப்படிங்கிறது ஓடி போயிடும். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுது, ஓவுக்கு பதிலாக அவ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து வந்துடும், ஒரு எழுத்து வந்து வந்துடும். அப்போ என்ன ஆயிரும், கங் இக்கு கூட்டல் அவ் என்ன ஆகும், கவ்வா வந்து மாறும். சரியா? ஸோ இப்படித்தான் வந்து கங்கா கூட்டல் ஓகம் அப்படிங்கிறது கங்கோகம் அப்படின்னு சொல்லி மாறுது. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இளங்குமரனார் தமிழ் வளம் நிறையா இது வந்து இளங்குமரனார் தமிழ் தான் இருக்கும். அடுத்து வந்து பாருங்கள், வேணன்மை பிரித்து எழுதுக. இது என்ன அப்படின்னா லகர ஈற்று புணர்ச்சி. அதாவது லகரம் லகர ஈற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லகர ஈற்று புணர்ச்சி மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. லகர ஈற்று புணர்ச்சி. சரியா? அதாவது இப்போ வேணன்மை அப்படிங்கிறது பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ நார்மலாக இந்த விதி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இதுக்குரிய விடை வந்து வேல் கூட்டல் நன்மை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்து போட்டுடலாம். எப்படி அப்படின்னா இந்த நிலைமொழியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேல் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா, இந்த வேலில் நிலைமொழி ஈற்றில் இல் வந்து வருது அப்படின்னா இல் வந்து வருமொழியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெல்லினம், இந்த ந அப்படிங்கிறது மெல்லினம். சரியா? மெல்லினம் வருது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா இன் அப்படிங்கிறது வந்துடும். சரியா? இன் அப்படிங்கிறது வரும். இங்கே வேல் இருக்கு இல்லையா, இந்த வேல் அப்படிங்கிறது வேணா மாறிடும், வேன் கூட்டல் நன்மையாக வந்து மாறிடும். சரியா? லாஸ்ட்ல நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா வேநன்மை அப்படின்னு சொல்லி மாறும். எப்படி மாறுது? வேநன்மை அப்படின்னு சொல்லி மாறுது. இப்போ இந்த இல்லு இங்கே இந்த இடத்த நல்லா வந்து பார்க்கணும். இது என்னது?
மெல்லினம். சரியா? இந்தானது ஓடி போயிடும். சரியா? ஸோ வேணன்மை அப்படிங்கிறது தான் கரெக்டாக வந்து வரும். இல் இன்னா வந்து மாறும். சரியா? எந்த இடத்துல? இந்த இடத்துல மெல்லினம் வந்தால் மட்டும்தான். இதுவே இந்த இடத்துல இடையினம் வருது அப்படின்னா வேற மாதிரி வந்து மாறும். ஓகேவா? வல்லினம் வருது அப்படின்னா வேற மாதிரி வந்து மாறும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் மெல்லினத்தை மட்டும் வந்து மைண்டில் வந்து ஏற்றிக்கோங்க. நம்ம இடையினம் வல்லினம்லாம் வந்து பின்னால் வந்து பார்ப்போம். இதே இதில் இன்னொரு கேள்வி வந்து கேட்டிருப்பாங்க. இந்த இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சு அப்படின்னா நம்ம அடுத்ததுக்கு ஆன்சர் வந்து சொல்லிடலாம். இந்த இருக்கு பாருங்க, உள்கூட்டல் மனம். மேலே உள்ள அந்த வேல் கூட்டல் நன்மை அது பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி உள்கூட்டல் மனம் இங்கே என்ன ஆன்சராக வந்து இருக்கும்? கண்டிப்பாக உண்மனமாக தான் இருக்கும். ஓகேவா? ஏன் அப்படின்னா உள் லகர ஈற்று வந்து வருது. ஸோ இல்லானது என்ன மாறும்? இன்னா வந்து மாறுது. அதாவது 3 சுழி இன்னா வந்து மாறுது. ஓகேவா? ரைட். இப்போ இந்த இதை வந்து பார்க்கலாம். அது கூட்டல் அன்று, இதை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. இது இளங்கோமனார் புத்தகத்தில் உள்ள இதுதான். அதுக்கு அடுத்து அன்று வருது அப்படின்னா அந்த அன்று ஆன்றா வந்து மாறிடும் அப்படிங்கிறாங்க. அதனால் அதான்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. சரியா? இப்போ வந்து பாருங்கள், 5 கேள்வி தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஆனால் இலக்கண விதிப்படி நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னா அடுத்தடுத்த கேள்விகள் எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் வந்து பண்ண முடியும். சரியா? இதே மாதிரி நம்ம பழைய வினாக்கள் நிறையா வந்து எடுத்து நம்ம வந்து சால்வ் பண்ணி பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. முதல்ல இந்த புணர்ச்சி விதிகளை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு குழப்பாமல் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து மைண்டில் வந்து ஏற்றி வச்சுக்கணும். சரியா? ஸோ நிறைய புணர்ச்சி விதிகள் வந்து இருக்குது. நம்மளுக்கு இதில் எக்ஸாமில் எது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நல்லா வந்து பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம கிளாஸை பார்க்க பார்க்க உங்களுக்கே வந்து புரியும். சரியா? அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.